அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, படிப்பினைக்காக ஒரு கதை. அதை நான் கதையாக படிக்கவில்லை, ஒரு படிப்பினையாக நான் படித்தேன். என்ன கதைன்னு சொன்னால், கதையாக இருந்தாலும் அதில் ஒரு படிப்பினை இருக்கிறது. அது என்ன கதைன்னு சொன்னால், ஒரு சிட்டுக்குருவி ஒன்று கூடு கட்டியது. நல்லா கட்டி முடித்ததுக்கு பின்னாடி ஒரு புயல் காற்று வீசியது, ஒரு வெள்ள பிரளயம், ஒரு மிகப்பெரிய ஒரு மழை பெய்தது காற்றுடன். அதில் அந்த கூடு அறுந்து போனது. அதில் அந்த கூடு அறுந்து போனது. இப்போ சிட்டுக்குருவி அல்லாட்ட கேட்டுச்சான், அல்லா அல்லா, இவ்வளவு பெரிய நான் கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய சிரமப்பட்டு இந்த கூட்டை நான் கட்டி முடித்தேனே, ஒரு காற்றை அடிக்க ஒரு காற்றை வீசச் செய்து அந்த கூட்டை நீ உடைத்து விட்டாயே ரப்பே, இது என்ன என்னை இப்படி சோதிக்கிறாய் என்பதாக அல்லாஹிடத்தில் அந்த சிட்டுக்குருவி கேட்டுக்கொண்ட போது அல்லாஹ் சொன்னானாம், குருவியே, நான் உன் கூட்டை அழித்தேன், உன் கூட்டை காற்றினால் பறக்க வைத்தேன், நீ கஷ்டப்பட்டு கட்டிய கூடு, நீ மிக பாடுபட்டு கட்டிய கூடு, அதை நான் உடைத்தேன். ஏன் தெரியுமா? அந்த கூட்டுக்குள் ஒரு பாம்பு இருந்தது. நீ ஒருவேளை அந்த கூட்டுக்குள் போகியிருந்தால் அந்த பாம்புக்கு இரையாக மாறியிருப்பாய். உன் உயிரை காப்பதற்காக அந்த கூட்டை நான் அழித்தேன், இப்பொழுது சொல் என்பதாக அல்லாஹ் கேட்டானாம். அந்த குருவி சொன்னதாம், அல்லாஹு மலக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர், அல்லாஹ் உனக்கு எல்லா புகழும் உனக்கு அனைத்து நன்றியும், நீ எது செய்தாலும் ஒரு நன்மைதான் அல்லாஹ் என்று அந்த குருவி சொன்னதாம். அன்பானவர்களே, இது போன்றுதான் நம் வாழ்வில் எது நடந்தாலும் அது ஒரு நன்மைதான். நாம் படும் கஷ்டங்கள், நாம் படும் துயரங்கள், நாம் படும் துன்பங்கள் எதுவாக இருந்தாலும், அல்லாஹ் நம்மளை சந்தோஷமாக வாழ வைத்தாலும், அல்லாஹ் நமக்கு கவலையை கொடுத்தாலும், எல்லா நிலைகளிலும் அதில் அல்லாஹ் ஒரு நலனை வைத்திருப்பான் என்பதை நாம் அறிந்து எல்லா நாளும் கஷ்டத்திலும் அல்லாஹுவை நினைத்து, துன்பத்திலும் அல்லாஹுவை நினைத்து, மகிழ்ச்சியிலும் அல்லாஹுவை நினைத்து, இன்பத்திலும் அல்லாஹுவை நினைத்து, எல்லா நிலையிலும் அல்லாஹுவை நினைத்து வாழக்கூடிய வாய்ப்பினை எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் நம் எல்லோருக்கும் தந்தல்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.